அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களையும் ரணங்களையும் நெஞ்சில் சுமக்கும் மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் 31ஆம் தேதி முடிவதற்குள் இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல கிரகநிலைகள் ஆறாத காயங்களுக்கு அருள்மருந்தாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளன. இருப்பினும் பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக வலுவாக ராசியின் அதிபதியான குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். சந்திரனும் இந்த வாரம் முழுவதும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நிறைவு செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் தடையோ தாமதமோ இல்லாமல் மிக சிறப்பாக வெற்றிகரமாக முடிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத் தருகிறார் மீனராசிக்காரர்களுக்கு. அதைவிட ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்ப ரீதியாக எந்த விதமான பணிகளை திட்டமிட்டாலும் அவற்றில் திருப்திகரமான ஒரு மனநிலை எட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதார ரீதியாக சீர்குலைந்த நிலையை சரி செய்வதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், வருமானம் நினைத்தபடி உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல பற்றாக்குறைகள் விலகும், தடையும் தாமதமும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நடைபெறுவதற்கான ஏற்ற காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிக அற்புதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய குடும்ப ரீதியான முன்னேற்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலுவாக சஞ்சரிப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதீதமாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல ஜென்ம ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக விலக்கிவிடுகிறார். முதலும் முடிவும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசிக்குள் இருப்பதால் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. ஆனால் அலைச்சலும் சிரமமும் சற்று கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எந்த பணியை செய்தாலும் அவற்றை திட்டமிட்டு முறையாக செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொண்டால் காரிய வெற்றி மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. புதன் ஜென்ம ராசியில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியிலும் திரும்புகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கவனம் தேவை. அது மட்டுமல்லாது கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதிக மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறார். எனவே சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. 31ஆம் தேதிக்கு பிறகு வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே இந்த தருணம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பிஸி ஷெடியூல் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளை மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பல புதிய தயாரிப்புகள் வெற்றிகரமாகவும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. படிப்படியாக வருமானம் உயரும், மக்கள் மத்தியில் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் நடிப்பு, நாடகம், இசை, நாட்டியம் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய புகழ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல் கூடுதலாக இருக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் அரசியல் சார்ந்த பணிகளில் அதற்கான ஆதாயம் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டபடியே உங்களது திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், பெரிய அளவிலான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக அரசியல் சார்ந்த பணிகளில் மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மிக வலுவாக விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் அதே சமயம் வீண் விரய செலவுகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருங்க. அதிலும் குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி துறையில் மிகுந்த கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ராசியின் அதிபதி வலுவாக இருப்பதால் புதிய திட்டங்கள், தொழில் ரீதியான முயற்சிகளை அளவாக மேற்கொள்ளலாம். நல்ல பலன் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் சனி விரயத்தில் இருப்பதால் புதிய முதலீடுகளை மிகப்பெரிய அளவில் மேற்கொள்ள வேண்டாம். புதிய முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் மேற்கொள்ளும் போது சின்ன சின்ன சிக்கல்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் திட்டமிட்டு புதிய முதலீடுகளை சிறப்பான முறையில் எதிர்கொண்டால் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியான பணிகளில் ஒரு சாதகமற்ற போக்குதான் தென்படலாம். ஆனால் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவும் எடுக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்படுவதால் நீங்கள் நினைத்த காரியம் சிதறி போகுமே தவிர அவற்றை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை விரயஸ்தானத்தில் வலுப்பெறக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். தனஸ்தானத்தை விட்டு ராசியின் அதிபதியும் மிக விரைவில் விலக இருக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பாராத தடைகள், சிக்கல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் மீனராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த பணிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சங்கிலி தொடர் போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று மாறிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் விரயத்திலும் இருப்பதால் சுப விரயங்களை மகிழ்ச்சியாக சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகள் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் திட்டமிட்ட பல பணிகளை மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே பாசம் அதிகரிக்கும். பெண்மணிகள் திட்டமிட்டு மேற்கொள்ளக்கூடிய தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்ப ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆறாத காயங்கள், ரணங்களை நெஞ்சில் சுமக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அருள் மருந்தாக அமையக்கூடிய ஒரே நிகழ்வு இறை வழிபாடுதான். எனவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைந்து கிடைக்கும். ஆறாத காயங்களுக்கு அருள் மருந்தாக அமையும் என்பதிலும் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.